இங்கே மக்களுக்கு அன்னதானமாக போட்டு அரிசி எல்லாம் கொடுத்து ஐயா முடிஞ்சு எல்லாமே நல்லா பண்ணி, அதேமாரி நோய் நொடியெல்லாம் தீர்த்து வர மக்கள்கிட்ட காசெல்லாம் வாங்கல, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அன்ன தர்மத்துக்கு காசு கொடுக்கலாம். அதனால வர மக்கள் நோய் நொடி தீர்த்து என்னென்ன ஆகுது எல்லாம் பண்ணி தராரு. ராஜ் வெப்சைட் எனக்கு ரொம்ப நன்றி சொல்லியிருக்கேன். அவங்க மூலியமாக தான் இந்த அவார்டு இவ்வளோ பேரும் புகழும் வர்றதுக்கு காரணம் அவங்க தான் காரணம். அவங்க மூலியமாக தான் இவருக்கு இன்னைக்கு எல்லாமே செய்கிறாங்க. அதனால நான் ரொம்ப நன்றி சொல்லியிருக்கேன் ராஜ் வெப்சைட்.
நான் ரெட்ஹில்ஸ் அலங்கார பகுதியில் 8 வருஷமா ஐயாவுக்கு பணி செஞ்சேன். பணி செஞ்சு ஒன்றும் சரியில்லை, என்ன சொல்றது, எல்லாம் ஐயாவுக்கு தெரியும் இல்ல. இப்போ இங்கே வந்து இங்கே 2 வருஷமா வர்றேன். அது ஐயா சூப்பராக பண்றாரு. இப்படி அருமையா இருக்குது. வர்ற மக்களும் வயிறார வந்து வரும்போது அழுதுட்டே வர்றாங்க. வரும்போது மக்கள் அழுதுட்டே வர்றாங்க. போகும்போது சிரிக்க வச்சுதான் ஐயா அனுப்புவாரு. அதுலயே நானும் ஃபர்ஸ்ட் நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தேன். நான் எப்படி இன்னும் நல்லா வச்சிருப்பாரு ஐயா.
நாங்கள் மதுரவாயல்லேருந்து வரோம். நாங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு தான் ஐயா கோயிலை பார்த்துட்டு வந்தோம். இங்கே வந்ததுக்கப்புறம் எங்கள் கஷ்டம் எவ்வளோ தீர்ந்துருக்குது. கஷ்டத்தோடு வந்தோம். இங்கே வந்து எனக்கு கல்யாணம் ஆகாதவே நான் வந்தேன். இங்கே வந்த பிறகு ஐயா புண்ணியத்தில் தான் எனக்கு எல்லாம் நல்லதெல்லாம் நடந்திருக்கு. அன்னதானமும் எல்லாருக்கும் திருப்தியாக போடுறாரு. எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செய்கிறோம். அவர் அந்த அளவுக்கு பார்க்குறாரு எங்களை.
ஐயா இப்போ எங்க மகளுக்கு கல்யாணம் வச்சிருக்கோம். கல்யாணத்துக்காக ஐயாவுக்கும் அம்மாவுக்கும் புடவை வேஷ்டி எடுத்து கட்டி ஐயாவை பண்ணி கொடுத்து கல்யாணம்.
ஐயா உண்டு. ஐயா நான் போரூர் ஐயா கூட தான் வாரத்தில் ஒரு நாள் பார்க்குறேன். முன்ன 4 நாள் இருந்துச்சு, இப்போ வாரத்தில் ஒரு நாள். ஆனால் ஜனவரிக்கு பிறகு செவ்வாய் வியாழன் பண்ணலான்னு இருக்கிறேன். வர மக்கள் ஒரு 12 மணிக்கெல்லாம் 11:30 12க்கெல்லாம் வந்துருங்க. இங்கே வந்துட்டீங்கன்னா உச்சிப்படி படிப்போம். உச்சிப்படி படிச்சுட்டு வர மக்களுக்கு அன்னம் போட்டுட்டு சாப்பாடு போட்டு முதல்ல பசியை அமர்த்திட்டு தான் அப்புறமா எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் ஐயாட்ட கேட்டு இந்த திருநாமத்தை நாம திருநாமத்தில் தான் இருந்து பண்றது தான். எண்ணெய் மக்கள் கை வலி கால் ஒன்று எண்ணெய் வச்சு அவருடைய சக்தியிலிருந்து தான் பண்றேன், நான் பண்றது இல்லை. அவருடைய சக்தி அங்கிட்ட கொடுத்துருக்காரு. நான் அதை வச்சுதான் மக்களுக்காக பண்ணிட்டு தர்றேன். அதே மாதிரி ஒரு 12 மணி 11:30 12 வந்துருங்க. அட்ரஸ் ஐயா போரூர் ஐயா கொண்டு கூகுளில் போடுங்க, அட்ரஸ் வந்துடும்.
அட்ரஸ் வந்துடும். கொஞ்சம் வந்து பொறுமையாக இருக்கணும். ஜென்ஸ் வந்தீங்கன்னா வேஷ்டி கட்டி வாங்க. காலு வலி இடுப்பு வலின்னா வேஷ்டி கட்டி இருந்தால் தான் நான் அதை பண்ண முடியும். இல்லைன்னா வலியும் போகாது, ஒன்றும் போகாது. அதனால தயவு செய்து சொல்கிறேன், வேஷ்டி கட்டி வாங்க. நான் வந்து 2006லேருந்து பண்ணிட்டு இருக்கிறேன். ஏன்னா இந்த உலகத்துக்கு கொண்டு போய் சேர்த்தது ராஜ் வெட்டிஸில் தான். அவர் கொண்டு போய் என்ன மக்கள் உலக மக்களுக்கெல்லாம் கொண்டு போய் என்னை காட்டிருக்காரு. நான் யாருன்றது இது வரைக்கும் தெரியாது. ஏன்னா மக்கள் எல்லாம் பூராங்க உலக வெளிநாட்டுலேருந்து எல்லாம் ஃபாரின் காலெல்லாம் நிறைய எனக்கு வருது. யாரால? இந்த ராஜ் வெட்னீஸை பார்த்த மக்கள் தான் என்னை பாராட்டுறாங்க. இந்த கலியுகத்திலையும் இப்படி சாப்பாட்டை போட்டு இப்படி வைத்தியம் பண்றீங்களே, இதே மாதிரி ராஜ் வெட்டியில போட்டு உலகமெல்லாம் மக்கள் வந்து ஃபாரின் காலம் நிறைய பண்றாங்க. பரவாயில்ல, இந்த கலியுகத்திலேயே நீங்க இப்படி மக்களுக்கு சேவை பண்றீங்களே, செய்றீங்களே, எடுக்கிறீங்களே. ஐயா என்னுடைய காசு இல்லை, என்னோட வாய்ப்பு இல்லை, ஏதோ எங்க அப்பா சொல்றாரு மக்களுக்கு வைத்தியம் பண்ணி தரேன், அவனால முடிஞ்சது அன்னதானம் தாங்க கேட்கிறேன், தர்றாங்க. அதை வச்சு மக்களுக்கு சாப்பாடு போடுறேன், நான் இருக்கிறது வாடகை வீடு தான் அப்படின்னு சொல்லிக்கிறேன். அதே மாதிரி ராஜ் வெட்டிஸில் எனக்கு நான் பண்ற சேவையை பார்த்துட்டு எனக்கு கர்ணர் அவார்டு கொடுத்தாரு. ஃபர்ஸ்ட் ஒரு அவார்டு, அது பிறகு ஒரு 30 அவார்டு அவர் மூலியமாக எனக்கு நிறைய பேர் கூப்பிட்டு அவார்டு கொடுத்துருக்காங்க. இப்ப போன வாரத்துல 2ஆம் தேதி அதே மாதிரி கர்ணர் அவார்டு எல்லா இடத்துலயும் உங்களுக்கு மக்கள் கொடுத்தாங்க. ஆனா இந்த ராஜ் வெட்னீஸ்ல எந்த ஊட்டி சாமியும் யாரும் எந்த தர்மமும் பண்ண மாட்டாங்க. பார்க்கல, நான் பார்த்துருக்கிறேன் இது வரைக்கும். எத்தனை சாமி வரையும் என்கிட்ட வந்திருக்காங்க. என் வீடியோவே இங்கேயும் போடல. இவர் வார வாரம் எடுத்து மக்களுக்கு போட்டுட்டு அதே மாதிரி ராஜ் வெட்னீஸ்ல ஃபர்ஸ்ட் 2021 ஆட்டோ அடக்க வரும்போது எனக்கு ராஜ் வெட்னீஸ்ல எனக்கு ஒரு செக்கு போட்டு அமௌண்ட் கொடுத்தாரு. எந்த ஊட்டி சேனலும் தர மாட்டாங்க. எனக்கு கொடுத்து ஆஸ்பத்திரியில பாரு, 10 என்ன கேளு எனக்கு தரேன் அப்படின்னு சொன்னாரு. எனக்கு இதே போதும்னு சொல்லி அவர் கையெடுத்து கும்பிட்டு, இந்த மாதிரி எங்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி கூட யாரும் எனக்கு உதவி பார்க்கல. இது வரைக்கும் நான் போக பண்ணி என்ன எதுவும் கேட்கல. அவராவது எனக்கு செக்க போட்டு பணத்தை கொடுத்து நீ ஆஸ்பத்திரியில பாருன்னாங்க. அதே மாதிரி என் கோவிலுக்கு வர மக்கள் நிறைய பேர் என் கூட சகோதரியே வர்றவங்களும் வர்றவங்க சரி எல்லாமே எனக்கு வந்து உதவி பண்ணாங்க. எல்லாம் என் கூட இருந்து பார்த்தாங்க. அவங்க இல்லைன்னா இந்த இடத்துல இன்னைக்கு நான் கிடையாது. அந்த அவார்டு வாங்கினது வந்து இன்னைக்கு 30 அவார்டு வரைக்கும் நான் வாங்கி வச்சுக்கிறேன். யாரால? அந்த ராஜ் வெட்னீஸ்வரர் செந்தில் மூலியமா தான் வாங்கி வச்சுக்கிறேன். நான் பண்ற சேவை உலகமெல்லாம் போய் சேர்த்துக்கிறாரு. ஒண்ணு ரெண்டு பூரா ஃபாரின் தான் வந்துட்டு இருக்கு எனக்கு. எல்லாம் ஃபாரின்ல பாராட்டுறாங்க, பரவாயில்லப்பா உனக்கு செந்தில் ராஜ் வெட்னீஸ்ல இவ்வளவு உனக்கு சப்போர்ட் பண்றாங்களே, நீ நல்லது பண்றீங்க, அதனால அவரே உங்களை எடுத்து தொடர்ந்து எடுத்து போறாரு அப்படின்னு பாராட்டுனாங்க. அவங்க 2ஆம் தேதி எனக்கு கர்ணர் அவார்டு கொடுத்தாங்க. கர்ணர் வந்து என்ன சொன்னாரு? வீடு சொத்து பணம் எல்லாமே கர்ணர் மக்களுக்கு அளந்தா கொடுத்தாரு. நான் வந்து சொத்து இல்லை, நான் இது வாடகை வீடு. இந்த வாடகை வீட்டுல அண்ணன் கர்ணர் அன்னம் போடல, சாப்பாடு போடல. நான் சாப்பாடு போறதை வச்சு அவரு எனக்கு கர்ணர் விருந்து அவார்டு எனக்கு கொடுத்தாரு. இது ரொம்ப நன்றி, மிக்க நன்றி. வணக்கம் ஐயா.